தமிழ்நாட்டில் கோகேன் போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற நடிகர் நடிகைகளை கண்டித்து தமிழர் முன்னேற்றப் படை சார்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழர் முன்னேற்றப் படை நிறுவன தலைவர் வீரலட்சுமி தலைமையில் தமிழகத்தில் கோகைன் போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற நடிகர் நடிகைகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடிகர் விஜய், நடிகர் தனுஷ் ஒலிட்டோர் கோகைன் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக பாடகி சுசித்ரா தெரிவித்த நிலையில் அவர்கள் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை தியாகராய நகரில் உள்ள தென்னிந்திய நடிகர் சங்கத்தை முற்றுகையிட முயன்ற தமிழர் முன்னேற்றப்படை நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய வீரலட்சுமி, பாடகி சுசித்ரா, நடிகர் விஜய், தனுஷ், சுசித்ராவின் கணவர் கார்த்தி உள்ளிட்டோர் கோகைன் போதைப்பொருள் பயன்படுத்துவதாக பாடகி சுசித்ரா குற்றம் சாட்டிய நிலையில் அவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக நடிகர் விஜயின் இல்லத்தில் இந்த போதைப் பொருள் பயன்படுத்தியதாக அவர் குற்றம் சாட்டிய நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போதைய சினிமா துறை நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய துறையாக இல்லாமல் காமத்துறையாக இருப்பதாகவும், நடிகர் விஜய் போன்றவர்கள்தான் தான் சம்பாதித்த பணத்தை ரசிகர்களுக்கு செலவு செய்யாமல் வயதான பிறகு அரசியலுக்கு வர விரும்புகிறார்கள் என்றும், சினிமா துறையில் பல்வேறு நடிகர் நடிகைகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதனை கண்டுகொள்ளாத விஜய் தமிழகத்திற்கு அரசியலுக்கு வருகை தந்து என்ன செய்ய போகிறார்? நாம் தமிழர் சீமான் கட்சியில் உள்ள சின்னம் புலியல்ல பூனை. உண்மையான தமிழச்சி நான் தான். புலி சின்னத்தை பயன்படுத்த வேண்டும். தமிழரே இல்லாத சீமான் சோழர்களின் சின்னமான புலி சின்னத்தை பயன்படுத்தும் போது தமிழச்சியான நான் பயன்படுத்துவதில் என்ன தவறு இருக்கிறது? இதுவரை இயக்கமாக இருந்த நாங்கள் இனிமேல் கட்சி ரீதியான செயல்பாடாக இருக்கும்.
கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சினிமா துறை வந்து நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்லிணக்கத்தை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தான் அவங்களுடைய திரை, கதை, வசனம் எல்லாமே இருக்கும். நடிகர்களும் அப்படி தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இன்றைக்கி பொது வழியில் முன்னாள் ஜேர்னலிஸ்டாக இருந்த பாடகி சுசித்ரா வந்து பொது வெளியில் ஒரு ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய், தனுஷ், நடிகர் த்ரிஷா இவங்க வந்து இவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் வெள்ளித்தட்டில் வந்து கொடிய போதைப் பொருளான கொக்கைன் வந்து பயன்படுத்துவதாக அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதன்படி வந்து நாங்கள் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பாக உள்துறை செயலாளர் தமிழ்நாடு அரசு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அலுவலகத்தில் வந்து இந்த நடிகர்களுக்கு வந்து போதைப் பொருட்களான இந்த கொடிய போதைப் பொருள் கொக்கைன் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து யார் சப்ளை பண்ணாங்க, அந்த பயன்படுத்தின நடிகர் விஜய், தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா, சுசித்ரா அவங்களுடைய கணவர் இவங்க எல்லாருமே வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இவங்க வந்து விசாரணையை மேற்கொள்ளணும்னு நாங்கள் புகார் கொடுத்தோம். ஆனால் புகார் கொடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அடிப்படை விசாரணை கூட காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து மேற்கொள்ளாமல் இருக்குது. எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. இதுவே வந்து ஒரு பார்ட்டியில் இப்போ சென்னையில் நிறைய பப்புலாம் இருக்குது, நிறைய பார்ட்டி ஹால்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு பார்ட்டி ஹாலில் யாராவது வந்து அந்த நிகழ்ச்சிகளில் வந்து கொக்கைனோ இல்லை வேறு ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதா ஏதாவது சமூக வலைத்தளம் யாராவது போட்டாங்கன்னா உடனடியாக காவல்துறை வந்து அந்த பார்ட்டி ஹாலுக்கு வந்து சீல் வச்சு உடனடியாக அந்த சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க. ஆனால் இப்போ வந்து நடிகர்களுக்கு ஒரு சட்டம், சாதாரண குடிமக்களுக்கு ஒரு சட்டமா? சட்டன்றது எல்லாருக்குமே வந்து சரிசமம் தானே. அப்போ பிரபலமான நடிகர்கள்ன்றதுனால அவங்க மீது ஏன் காவல்துறை இன்னும் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளலைன்றது தமிழ்நாடு மக்களுக்கும் எங்கள் போன்ற சமூக தமிழ் இயக்கங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் அளிக்குது. ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறோம், பாதிக்கு பாதி நாங்கள் வந்து தேர்தல் காலத்தில் வந்து வேட்பாளரை வந்து நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களையும் நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து வயசான காலத்தில் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை செலவழிக்க மனம் இல்லாமல் அவங்களோட தொண்டர் ரசிகர்களுக்கு செலவழிக்க மனம் இல்லாமல் இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்த நடிகர் விஜய் அவர்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். உங்களோட துறையில் நிறைய நடிகைகள், சின்ன திரை நடிகைகள், வெள்ளித்திரை நடிகைகள் வந்து எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணி சாவறாங்கன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தெரியல. எதனால் அவங்க சாவறாங்க, அந்த சாவுக்கு என்ன காரணம், ஏன் உங்கள் நடிகர் உங்கள் துறை சார்ந்த துறைக்குள்ளே உங்களோட சக நடிகைகள் வந்து தற்கொலை பண்ணி சாகிறப்ப நீங்கள் எதுக்கு அவங்களுக்காக குரல் கொடுக்க முன் வர மாட்டீங்க? அப்போ நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்து நீங்கள் பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்கள் என்ன பேச போறீங்க? இந்த கேள்வி நாட்டு மக்கள் மத்தியில் இருக்குது. மூணாவது, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் இன்னைக்கு வந்து குக்கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை வசதி செய்து கொள்ள உள்ளாட்சி அமைப்புகள் போதுமான நிதி இல்லை. அதே போல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அந்த கட்டிடங்கள்லாம் பாழடைஞ்சு போய் பணம் இல்லாத அங்கே பாழடைஞ்சு போயிருக்கு. ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு இடியிற சூழலில் பொது சுகாதார கழிப்பிடம் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு நடிகர்கள் வந்து வயசான காலத்தில் தலையில் முடி கொட்டி போய் நீங்கள் வந்து அரசியலுக்கு வரீங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து கொள்கைக்கும் கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் இங்கே வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க, கொள்கைக்கு வந்து இங்கே ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே பணம் தமிழ்நாட்டில் பணம் தான் இல்லை. நாங்கள் நடிகர்கள் வந்து நீங்கள் சினிமா துறையில் சம்பாதிச்ச அந்த பணத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஆரம்ப பள்ளிக்கூடத்துக்கும் நீங்கள் செலவு செய்யுங்கன்றோம். முதல்ல உங்களுடைய பணத்தை வந்து மக்களுக்கு செலவு செய்யுங்க, உங்களுடைய ரசிகர்கள் செலவு செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் நேராக வந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாப்பதற்காக தான் நீங்கள் அரசியலுக்கு வரீங்க. ரெண்டாவது வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குன்றாரு. பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குன்னா என்ன சொல்ல வரீங்க? உங்கள் மீது வந்து உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில தான் நடிகர் விஜய் அவங்க வீட்டில் வெள்ளித்தட்டில் கொக்கைன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சுசித்ரா வந்து பாடகி சுசித்ரா வந்து ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கும் உங்களோட ரசிகர்களுக்கும் என்ன ட்ரக்ஸ் சப்ளை பண்ண போறாரா நடிகர் விஜய்? இல்லை கொக்கைன் சப்ளை பண்ண போறீங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு வாசகத்தை வச்சு வரீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஆடு மாடு மனுஷனுக்கு எல்லாருக்கும் கொக்கைன் பயன்படுத்த போறீங்களா? போதைப் பொருளை அடிமைப்படுத்த போறீங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே தெளிஞ்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலில் அவங்க தாண்டோடித்தனமாக யாருக்கு வாக்களிக்கணும்னு இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நடிகர்கள் வந்து அவங்களுடைய பணத்தை வந்து வந்து பாதுகாக்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே வராங்க. அதனால வந்து இந்த விவகாரத்தில் பாடகி சுசித்ரா சொன்ன இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே வந்து உள்துறை செயலாளர்கிட்ட வந்து நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தை வந்து நாங்கள் முற்றுகையிட்டு அந்த யார் யார் இந்த கொக்கைனை வந்து பயன்படுத்தினாங்களோ நடிகர் விஜய், தனுஷ், ஆண்ட்ரியா, த்ரிஷா, சுசித்ராவுடைய கணவர் கார்த்திக், இவங்க எல்லார் மீதும் வந்து காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு முற்றுகை போராட்டத்தை எமது தலைமை தமிழர் முன்னேற்ற படை வந்து முன்னெடுத்திருக்கு.
வீரலட்சுமிக்கு வந்து விஜய் கொக்கைன் எடுத்ததுக்கு மேல நடவடிக்கை வேணுமா, இல்ல விஜய் அரசியலுக்கு வந்துடுறது பிடிக்குது?
விஜய் வந்து அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில கொக்கைன் பயன்படுத்ததான் இந்த வீரலட்சுமி சொல்லலை. அதே துறை சார்ந்த அவங்க கேங்க்ல இருந்த ஒரு பெண் சுசித்ரா பாடகி வந்து அவங்க வந்து ஓப்பனாக வந்து ஒரு ஊடகத்தின் முன்னிலையில வந்து அவங்க சொல்றாங்க.
இல்ல மேடம், நான் கேட்கறது பாடகி சொல்லியிருக்காங்க.
இதுல ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். காவல்துறை ஏன் அடிப்படை விசாரணை சுசித்ரா மீது ஏன் மேற்கொள்ளலை தான் நாங்கள் கேட்குறோம். இதுவே ஒரு பார்ட்டியில் ஏதாவது ஒரு தம்பிங்க ஏதாவது மூளை முடுக்கல எல்லாம் சந்து பொந்தில் எங்கன்னா அந்த கஞ்சா பிடிச்சாலோ எங்கன்னா ட்ரக்ஸை காலிமா என்ன ஊசின்னு சொல்கிறாங்களோ அது எதனா பண்ணாலோ உடனே காவல்துறை உடனடியாக போய் நடவடிக்கை எடுத்து ரிமாண்ட் பண்ணுறீங்களா இல்லையா? அது போல் ஒரு அவங்க டீம்லேயே இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த கேங்கில் இருக்கிற ஒரு பெண்ணு, அவங்க கிட்டே இருக்கிற ஒரு துறை சார்ந்த ஒரு பிரச்சனையில அவங்க வெளியேறி வராங்க. அப்போ இவங்க பண்ண தவறை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அப்போ காவல்துறைக்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், புகார் கொடுக்கலாம் பரவாயில்ல, நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட புகார் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு சமூக விரோத செயலில் ஈடுபடுறதுக்கு காரணமே இந்த போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் கடந்த 30 ஆண்டு காலில் கிடையாது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லை, எல்லாருமே வந்து பனங்கள், தென்னங்கள், ஈச்சங்களை தான் இறக்கி நம்மளாம் குடிச்சு வாழ்ந்த மண்ணு தான் அது. இப்போ சமீபமாக வந்து 30 ஆண்டுக்கு முன்ன இப்போ வந்து வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது யார் காரணம்? சினிமா துறை தான் காரணம். அந்த காலத்தில் வந்து கலைத்துறை வந்து கலைத்துறையாக இருந்துச்சு. இப்போ இருக்கிறது கலைத்துறை காமத்துறையாக இருக்குது. அதை முதல்ல மாற்றணும். அதனால தான் நீங்கள் முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்திருக்கோம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை.
அப்போ உங்களோட கொடி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கொடி ஒற்றுமையாக இருக்குது, என்ன காரணம்?
இது நாம் தமிழர் கட்சி கொடி இல்லையா? நல்லா பாருங்க. நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருக்கிறது புலி, பாய்ச்சலோட இருக்கும். நான் வந்து 17 வயசுல இருந்து இப்போ 35 வயசு ஆகுது. நான் போராட்டம் பண்ணி சிறைக்கு சென்று பல வழக்குகள் வாங்கி தினந்தோறும் நான் நீதிமன்றத்துக்கு ஏறுறேன். அதனால உங்களுடைய சகோதரி வீரலட்சுமி வந்து தேர்தல் களத்தை சந்தித்து நானும் மக்கள்கிட்ட வந்து 4 வாக்கு வாங்கி நாங்கள் வந்து இன்றைக்கி தேர்தலில் போய் அது எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்குது. நாங்களும் மக்களுக்கு வந்து அதிகாரத்தோடு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சேவை செய்யணும்னு நாங்கள் வந்து 17 வயசுல அந்த கனவு அந்த நாங்கள் வந்து போராடி நாங்கள் தினந்தோறும் நீதிமன்றத்துக்கு இருந்தாலும் இப்போ நாங்களும் வந்து அமைப்பாக இருந்ததை இயக்கமாக இருந்ததை இப்போ அரசியல் கட்சியாக மாற்றி இப்போ அந்த கொடிக்கு கூட நாங்கள் வந்து காவல்துறை கிட்ட வந்து அனுமதி கேட்டோம். காவல்துறை வந்து அதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால் எங்களுடைய அலுவலக உள்ள அரங்கிலேயே நாங்கள் வந்து அதை வந்து லான்ச் பண்ணி இன்றைக்கி இந்த போராட்டத்தில் நாங்கள் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. அதாவது பாதி தமிழராக இருக்கக்கூடிய நான் சீமான் அவர்கள் வந்து புலிக்கொடியை, அதாவது பூனை கொடி தான் அது, புலிக்கொடியாக அவர் பயன்படுத்துகிறப்ப இந்த அதாவது எங்களுடைய பாட்டை முப்பாட்டை எங்களுடைய சோழர்களுடைய புலிக்கொடி இது. அந்த கொடியை பயன்படுத்துறதுக்கு தார்மீக அடிப்படையிலும் பிறப்புரிமை அடிப்படையிலும் இந்த வீரலட்சுமிக்கு தகுதி இருக்குது, உரிமையாக இருக்குது. அதனால் வந்து இந்த கொடி வந்து அவருடைய கொடியெல்லாம் கிடையாது. இது வந்து சோழர்கள் கொடி, எங்கள் தமிழர்களோட கொடி. அதனால் நான் ஒரு பச்சை தமிழச்சி நான் பயன்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லையே.